அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது அகோர வீரபத்திரன். அகோர வீரபத்திரனுடைய சக்கரை இதுதான். ஒரு 6க்கு 6 எந்த சக்கரம் வாங்குறீங்க, காரிய சித்து சக்கரம் வாங்குறீங்க, அதில் இந்த எந்திரத்தை கட்டம் போட்டு அதுக்குள்ளே இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கிறீங்க. இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு பிராண பிரதிஷ்டை பண்ணுறீங்க. இளநீர், பால் எல்லாமே ஊற்றி பிராண பிரதிஷ்டை பண்ணுறீங்க. பிராண பிரதிஷ்டை பண்ணிவிட்டு வாசனை தெரியும், அரகஜா, கோராஜனம், புணுக்கு, ஜவ்வாது, கஸ்தூரி இதை அனைத்தும் வாசனை திரவியத்தை இது மேலே பூசிக்கிறீங்க. பூசிட்டு அமாவாசை இரவு 1 மணிக்கு சுடுகாட்டுக்கு போகிறீங்க. அமாவாசைக்கு 1 மணிக்கு சுடுகாட்டுக்கு போகிறீங்க. இந்த தகடை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சுடுகாட்டில் ஒரு வாழையில போட்டுட்டு, இல்லைன்னா ஒரு தையலை போட்டு அது மேலே நவதானியத்தை 9 நவதானியத்தை போட்டுறீங்க. அதுக்கு மேலே இந்த எந்திரத்தை வச்சுருங்க. நவதானம் வச்சு தான் எந்த ஒரு எந்திரத்தையும், அகோர வீரபத்திரம், அகோர காளி எதாக இருந்தாலும் சரி, நவதானியம் வச்சு தான் அதுக்கு மேலே தான் இந்த எந்திரத்தை வச்சு ஆகணும். இந்த எந்திரத்தை வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு இலை ஒன்று போடுறீங்க. அதுக்கப்புறம் இது கீழே ஒரு இலை ஒன்று போடுறீங்க. இலை ஒன்று போட்டுட்டு சாராயம், சுருட்டு, கருவாடு, பொரி, அவல் கடலை, மாதுளம்பழம், சர்க்கரை பொங்கல் இதை வைக்கிறீங்க. ஒரு கோழியை ஒன்று அறுக்கிறீங்க. ஒரு கோழியை ஒன்று அறுத்து இந்த சக்கரத்து மேலே விட்டுறீங்க. சக்கரத்து மேலே விட்டுட்டு அதுலேருந்து கொஞ்சோண்டு ரத்தத்தை எடுத்து நெத்தியில் ஒரு பொட்டு ஒன்று வச்சுக்கிறீங்க. ஊதுவத்தி தூபதீபம் காட்டுறீங்க. காட்டிட்டு இந்த மந்திரத்தை சொல்கிறீங்க. ஹரி ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் அகோர வீரபத்திரா வா வா நசி வா வா வங் சங் வா வா சுவாக. இந்த மந்திரத்தை 21 நாள், 21 நாள், ஒரு நாளைக்கு 1008 ஊரு கொடுத்து 21 நாள் இந்த மந்திரத்தை சொல்லணும். 21 நாளும் இந்த சக்கரத்துக்கு அபிஷேக ஆராதனை பண்ணணும். இந்த 21 நாளும் ஒரு நாள் அமாவாசைக்கு மட்டும் ஒரு நாள் மட்டும் போனால் போதும். மீதி நாள் உங்களுக்குன்னு ஒரு குடியில் அமைச்சு வச்சுக்கணும். அந்த குடியில் இந்த சக்கரத்தை அப்படியே எடுத்து வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த 21 நாள் அபிஷேகம் பண்ணணும். அந்த 21 நாளும் படையல் போடணும். 21 நாளும் இந்த மந்திரம் சொல்லணும். ஒரு நாளைக்கு 1008 மட்டும் கிடையாது, ஒரு நாளைக்கு வந்து லட்சம் ஊரு ஊரும் கொடுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு மந்திர சித்தி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த அகோர வீரபத்திரன் உங்ககிட்ட வருவார். இந்த அகோர வீரபத்திரனை வச்சு என்ன பண்ணலாம்? குறி சொல்லலாம், முக்காலத்தை சொல்லலாம், எதிரி தொல்லை இருக்காது, எதிரிகளை ஓட ஓட விரட்டலாம். இந்த அகோர வீரபத்திரனை சித்தெடுக்கிறது இது பெரிய சூட்சமம் எதுவும் கிடையாது. இதுக்கான சூட்சமம் இதான். இதுக்கான சூட்சமம் இதான். இந்த அகோர வீரபத்திரனா வச்சிங்கன்னா உங்ககிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிருவாரு. என்ன ஒன்று, ஒரு நீங்கள் சித்து எடுத்துட்டீங்கன்னா சாராயம் குடிக்கிற மாதிரி இருக்கும், சிகரெட் அடிக்கிற மாதிரி இருக்கும். இவர் வந்து சாரி சுருட்டு அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த சுருட்டை நீங்கள் அடித்தாதான் இந்த மந்திரத்தை சுருட்டை சாராயத்தை வச்சுட்டு இந்த சுருட்டை நீங்கள் வச்சு வாயில் ஊதுனாதான் உங்களுக்கு குறிமேடை வரும். குறிமேடை வரும். சுருட்டை வச்சுருந்தா நீங்கள் குறிமேடையே சொல்ல முடியும், இல்லைன்னா குறி சொல்ல முடியாது. இவர் வச்சு எதிரி துவம்சம் பண்ணலாம், வசியம் பண்ணலாம், மோகனம் பண்ணலாம், ஆக்ரோஷம் பண்ணலாம், வேதனம் பண்ணலாம், வித்து வசனம் பண்ணலாம். இவருக்கு வந்து முக்கியமான படையில சுருட்டு, சாராயம், கருவாடு. சுருட்டு, சாராயம், கருவாடு, அவல் பொரி, அவல் பொரி.
கல்பொரி. கல்பொரி கல்பொரி.
புரியுதுங்களா? இதை மட்டும்தான் இதுக்கு வச்சா ஆகணும். அது மட்டும்தான் இவருக்கு வச்சாகணும், வேறு எதுவும் வைக்க தேவையில்ல. இதில் எந்த சூட்சமத்தையும் நான் மறைக்கலை, எந்த ஒரு சூட்சமத்தையும் நான் மறைக்கலை. இதுக்கான சூட்சமை தான். வாசனை திரவியம் சில சிஷ்யருக்கு யாரும் வாசனை திரவியம்னா என்னன்னு தெரியலன்னு, அரகஜா, கோராஜனம், பொணுக்கு, ஜவ்வாது, கஸ்தூரி, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், மல்லிகாத்தரு இல்லைன்னா சந்தனாத்தரு, இது எல்லாத்தையும் கலந்து அது மேலே பூசினா தான் வாசனை திரவியம். இது இல்லாதவங்க வாசனை திரவியம் உங்ககிட்ட கிடைக்கலன்னு நினைக்காதவங்க வெறும் சந்தனாத்தரை மட்டும் பூசிக்கிட்டா போதும். அப்படி இல்லை கொம்பு தேன் இருந்துச்சுன்னா கொம்பு தேனை மட்டும் கொஞ்சோண்டு வச்சா போதும். கொம்பு தேன் மட்டும் கொஞ்சோண்டு வச்சா போதும். இதுக்கான ரகசியம் தான். இதில் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுதுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இது அதாவது உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு தேவைப்படுதுன்னா எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது எந்த சூட்சமத்தையும் மறைக்கலை. இரவு 10 மணிக்கு மேலே ஃபோன் பண்ணுங்கள். இரவு 10 மணிக்குள்ளே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். அதே மாதிரி காலை 10 மணிக்கு மேலே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள்.